மகான் சீரடி சாய்பாபாவின் அருள்வாக்கு. உங்கள் பாவ கர்மாவை நீக்கத்தான் இறைவன் என்னை படைத்தான். நீங்கள் எனக்கு தருகின்ற தானம் பொருள் அல்ல, உங்கள் தீய கர்மாவை என்னிடம் தருகிறீர்கள். உங்கள் அன்புக்கு கட்டுப்பட்டு அதை நான் ஏற்கிறேன். இதைத்தான் கங்கையும் செய்கிறது, காவேரி போன்ற புண்ணிய நதிகளும் செய்கின்றது. உங்களை புனித ஆத்மாக்களாக்க நான் முயற்சி செய்கிறேன். உங்களை தேடி உங்கள் தீய முன்ஜென்ம கர்மாவை நான் பிச்சை கேட்கிறேன் என்கின்றார் மகான் ஷீரடி சாய்பாபா. சாதுக்களுக்கு தரும் தர்மமே நம்முடைய தீய முன்ஜென்ம வினையை அழிக்கின்றது. சாதுக்களுக்கு மட்டும் தர்மம் செய்ய வேண்டும் என்றில்லை. இறைவனால் படைக்கப்பட்ட எல்லா ஜீவராசிகளும் நம்மால் முடிந்த உதவிகளை செய்தால் நம் கடுமையான முன்ஜென்ம கர்மவினை நீங்கிவிடலாம். இதைத்தான் மகான் ஷீரடி சாய்பாபா நமக்கு அறிவுறுத்துகின்றார். ஆகவே நாம் அறிந்தும் அறியாமல் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்க தர்மம் செய்வோம். பெரியவர்கள் சொல்வார்கள், தர்மம் தலை காக்கும், தர்மம் நம்முடைய வம்சத்தையும் காக்கும்.